Hi KPS family, இன்னைக்கு வந்து எங்க KPS miracle சிஸ்டர்ஸுக்கு ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட். காலையில இருந்து எங்க அப்பா வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும் சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஃபைனலி அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சரி உங்க vlog-ஆவே போட்டுடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு vlog எடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவை யாரெல்லாம் பார்க்கலான்னு பாத்தீங்கன்னா, KPS miracle sisters நாங்க போடுற ரீல்ஸ், vlogs, videos எல்லாமே யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குதோ, அதை பார்த்து யாரெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறீங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க. அதே மாதிரி எங்க சக்சஸ உங்க சக்சஸா நினைச்சு யாரெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறீங்களோ அவங்களும் கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க. அந்த சர்ப்ரைஸ் என்னது, அந்த காலையில இருந்து எங்க அப்பா எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க, அது என்னதுன்னு பாத்தலாமா? காலையில இருந்து எங்க அப்பா எங்களை வெயிட் பண்ண வச்சது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, YouTubeல இருந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவார்டு கிடைச்சிருச்சு.
எங்களுக்கு silver play button கிடைச்சிருச்சு.
ஃபைனலி சக்சஸ்ஃபுல்லி எங்களுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்ரிசியேஷன், ஒரு அவார்டு வந்து எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. இது எல்லாமே
என்னோட நீண்ட நாள் கனவு.
நீண்ட நாள் கனவு.
வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதுனால,
உங்களாலதான்.
உங்க சப்போர்ட்
நீங்க லைக் பண்றதுனால, உங்க வியூஸ் எல்லாமே எங்களோட KPS ஃபேமிலினால தான் கிடைச்சிருக்கு.
உங்களோட சப்போர்ட், உங்களோட லைக், நீங்க சப்ஸ்கிரைப்.
Thank you so much for the KPS family support.
Thank you.
இந்த மாதிரி கண்டிப்பா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. பப்புக்குட்டி வந்து ஆக்சுவலி இது என்னன்னா, பப்புக்குட்டி சின்ன வயசுல நிறைய
அப்பதான் நாங்க வந்து நான் தான் சொல்லுவேன். பிரமிளக்கா வந்து சின்ன வயசுல ரொம்ப நிறைய யூடியூப்ல பாப்பாளாமா. அதுல வந்து அந்த silver play button, golden play button அதெல்லாம் காமிப்பாங்களா. அப்ப நம்மளுக்கும் இது கிடைச்சிராதான்னு யோசிப்பாளாம். ஏன் அவங்களுக்கு மட்டும் கிடைக்குதே அப்படின்ற யோசிப்பாளாமா.
ஸோ ஃபைனலி அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு கிஃப்ட், ஒரு அவார்டு கிடைச்சிருச்சு. நாங்களாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. காலையில இருந்து எங்க அப்பா வெயிட் பண்ண வச்சுட்டு இருந்தாங்க.
Thank you. Thank you so much. ஆக்சுவலி இந்த silver play button பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 அன்னைக்கே எங்க கையில கிடைச்சிருச்சு. எங்க அப்பா கையில கிடைச்சிருச்சு. ஆனா எங்க அப்பா இதை இப்ப வரைக்கும் கண்ணுக்கே காட்டல. 1.5 மாசம் ஆச்சு, ஆனா கண்ணுக்கே காட்டல.
எங்களுக்கு இவ்வளவு நாள் நாங்க வந்து மும்பை போயிட்டோம், திருநெல்வேலி போயிட்டு வந்துட்டோம், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டோம், ஆனா காட்டவே இல்லை எங்களுக்கு.
எல்லா இடத்துக்கும் போயிட்டு கண்ணுக்கே காட்டல. ஆனா ஏன்னு பாத்தீங்கன்னா நாங்க வந்து யூடியூப்ல நிறைய
நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு இருந்தோம்.
எங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருந்துச்சு யூடியூப் அக்கௌண்ட்ல. சோ அதெல்லாம் என்னென்ன
இப்போ
ஃபேஸ் பண்ணி இப்பெல்லாம் உங்களுக்கு நாங்க
அப்படின்னு தான் இப்போ
உங்களுக்கு சொல்ல போறோம்.
காட்ட போறோம்.
எஸ் அதெல்லாம் வந்து நாங்க இப்போ கிளியர் பண்ணிட்டோம். அதெல்லாம் மீண்டு வந்தாச்சு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பார்க்கலாம். நாங்க பாத்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் மட்டும் இல்ல, நிறைய யூடியூப் சேனல் வச்சிருந்தோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எங்க அப்பா சாப்பிடுறதெல்லாம் vlogs எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க, அதெல்லாம் வேற.
அதெல்லாம் போட்டிருந்தாங்க.
இந்த யூடியூப் சேனல் பாத்தீங்கன்னா நாங்க எப்போ ஓபன் பண்ணோம்னா 2021 நினைக்கிறேன்.
இந்த
அப்பதான் சிருஷ்டி குட்டியை வச்சு நாங்க ஸ்டார்ட் பண்ணோம்.
என்ன வச்சுதான் ஸ்டார்ட் பண்ணாங்க.
சிருஷ்டி குட்டி ஸ்டோரி அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க ஆரம்பிச்சது.
சிருஷ்டி குட்டி ஸ்டோரி
குட்டி ஸ்டடியாமா
அதுல வந்து சிருஷ்டி குட்டி வந்து நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சிருந்தோம். பட் அதுக்கப்புறம் எங்க அப்பா மூடு மாதிரி இவ்வளவு ரீல்ஸ் காமெடி அப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே சேனல்ல பேர் மாத்தி சிருஷ்டி ராக்ஸ்ன்னு மாத்துறோம்.
காமெடிஸ் பண்ணலாம்.
இந்த இதுலயே பாத்தீங்கன்னா இவளோட நிறைய வீடியோஸ் எல்லாம் இருக்கும். இவளே வந்து எல்லா கேரக்டரும் பண்ற மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய வீடியோ எல்லாம் போட்டிருப்போம்.
4 கேரக்டர் பண்ணிருப்பேன், அதெல்லாம் போய் பாருங்க, நல்லா இருக்கும்.
அதெல்லாம் போய் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஒரு ஃபுல் வீடியோ மாதிரி கமெண்ட்ல ஃபுல் வீடியோலாம் இருக்கும்.
குட்டி குழந்தையா தான் இருப்பேன்.
சொல்றதுக்கு கஷ்டமா இருக்கு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நடுவுல அந்த சேனல்ல அப்படியே விட்டுட்டோம் நாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோஸே போடல, அந்த க்ரோத்தும் ஒன்றும் வரல. ஸோ அதனால அப்படியே விட்டுட்டோம்.
அப்படியே விட்டுருச்சு.
அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ திடீர்னு என்னன்னு தெரியல, எங்க அப்பா வந்து திடீர்னு ஆரம்பிச்சதுதான்
எங்க அப்பாக்கு எதமோ மூடு வந்துருச்சு போல, காமெடி ஏதாவது வீடியோ போடலான்னு வந்துருச்சு.
2024 செப்டம்பர்ல ஆரம்பிச்சது இந்த KPS miracle sisters.
செப்டம்பர்ல
திரும்ப அந்த சிருஷ்டி ராக்ஸ்ங்கிற சேனல்லே திரும்ப பேர் மாத்தி KPS miracle sisters அப்படின்னு வச்சதுதான் இந்த YouTube channel.
KPS miracle sister
இதுல இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ போட்டு vlog எல்லாம் ரெடி பண்ணி இதுல ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா எங்க அப்பா தான்.
ஆமா கண்டிப்பா.
கண்டென்ட் ரெடி பண்றது, எடிட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு
எடிட் பண்றது எல்லாமே.
சித்தப்பா எங்களை சொல்லுவாங்க, ஏதாவது கண்டென்ட் நீங்களும் கொஞ்சம் யோசிங்க அப்படி இப்படி எங்களை எல்லாம் புடிச்சு திட்டுவாங்க.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் எனக்கே தெரியுது.
சோ அந்த கஷ்டம் எல்லாம் பட்டு இந்த சில்வர் பிளே பட்டன் எங்களுக்கு கிடைச்சிருச்சு.
ஆமா, இத நாங்க வந்து எங்க சித்தப்பாக்கு நாங்க டெடிகேட் பண்றோம். பிளஸ் எனக்கும் டெடிகேட் நான் பண்றேன்.
ரொம்ப thank you.
உனக்கு நீயே டெடிகேட் பண்ணு.
அவளோட ஆசைக்காக அவளுக்கு, எங்க அப்பாவோட கஷ்டத்துக்காக எங்க அப்பாவுக்கு.
எங்க அப்பாக்கு
நீங்க உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்க வந்து எங்களுக்காக லைக்ஸ், கமெண்ட், ஷேர்ஸ் எல்லாமே கொடுத்ததுனால நாங்க இந்த லெவலுக்கு வந்திருக்கோம்.
சப்ஸ்கிரைப் சொல்லவே இல்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க பண்ணதுனால ரொம்ப thank you. நாங்களாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். instagramல தான் நாங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சோம். அதுல நாங்க வந்து ஃபர்ஸ்ட் டான்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சோம்.
டான்ஸ், அதுக்கப்புறம் மூவி டைலாக்ஸ் எடுத்து போட்டு
அதுக்கப்புறம் மூவி டைலாக டப் ஸ்மாஷ் மாதிரி பண்ணி அது மாதிரி ட்ரை பண்ணோம். திடீர்னு எங்க அப்பா ஒரு நாள் வந்து நம்மளே ரீல்ஸ் பண்ணா என்ன, நம்மளே கண்டென்ட் வச்சு நம்மளே காமெடி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
நம்மளே காமெடி பண்ணலாமே அப்படின்னு சொல்லி
சோ அப்படி ரீல்ஸ் பண்ணதுனாலதான் அது இப்ப நல்லா ரீச் அது போயிட்டு இருக்கு.
அது நல்லா ரீச் ஆயிடுச்சு. ஏன் இப்படி முழிக்கிற?
அதெல்லாம் ஓகே. ஆனா யூடியூப்ல பாத்தீங்கன்னா நிறைய செட்டிங்ஸ் இருக்கு. அதுக்கு நிறைய வந்து நிறைய தேவை, சப்ஸ்கிரைபர்ஸ், வியூஸ் அதெல்லாம் நிறைய தேவைப்பட்டுச்சு. எங்களுக்கு வந்து யூடியூபோட செட்டிங்ஸ்ல அவ்வளவு நாலேஜ் இல்லாததுனால வந்து எங்களுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. அதுல போய் வியூஸ் போறதுக்கு, சப்ஸ்கிரைபர்ஸ் சேர்ப்பதுக்கு ரொம்ப டைம் எடுத்துச்சு. இப்போ ரீசெண்டா ஜனவரி பிப்ரவரியில ஒரு 2-3 வீடியோ, 2-3 ஷார்ட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா வியூஸ் போக ஆரம்பிச்சது.
ஜனவரி பிப்ரவரி
ஒரு நல்லா 9 மில்லியன் வியூஸ் போச்சு. அப்பதான் எங்களோட வியூஸ்க்கான ரீச்சையும் நாங்க போய் ரீச் அடைஞ்சோம். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸும் எங்களுக்கு அப்பதான் கிடைச்சாங்க. அதனால இப்பதான் நாங்க வந்து எங்களோட மானிட்டைசேஷனே கம்ப்ளீட் ஆயிருக்குது. எங்களோட சில்வர் பட்டன் எங்க கையில கிடைச்சிருச்சு.
இவ கையை மட்டும் தான் மேல மேல தூக்கிட்டு போறானே, இவ மேல போக மாட்டான்.
வாய மூடா சிருஷ்டி கொஞ்சம். போ, நாங்க இங்க நின்னுக்கிறேன். இப்ப பாரு யார் வேணாம். ஏ நீ வேண்டாம்.
அவ கம்முனு உட்காரு.
பிப்ரவரியில இந்த வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ரீச் பண்ணதுக்கு அப்புறம் எங்க அக்கௌண்ட் மானிட்டைசேஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் யூடியூப் வந்து எங்க கிட்ட இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு இது ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டெப் பாத்தீங்கன்னா அது ஓகே, அந்த போட்டோ வெரிஃபிகேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ஸ்டெப் நாங்க எப்படியோ கிளியர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்கிட்ட எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஆயிடுச்சு, அப்போ உங்களுக்கு காசு வரணுமே காசு வரணுமேன்னு சொல்லிட்டு. ஆனா எங்க யூடியூப் ஸ்டுடியோல எந்த ப்ராக்ரஸுமே இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த யூடியூப் பத்தி அவ்வளவு நாலேஜே இல்லை. அந்த செட்டிங்ஸ் எப்படிலாம் மாத்தணும், எதெல்லாம் டர்ன் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற எந்த நாலேஜுமே கிடையாது. திடீர்னு எங்க அப்பா ஒரு நாள் பாத்தீங்கன்னா யூடியூப் ஸ்டுடியோல ஏதோ செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணாங்க.
என்னென்னமோ அமுக்கி விட்டாங்க, என்னென்னமோ ஆஃப் பண்ணி விட்டாங்க, அவ்வளவுதான்.
அது ஏதோ பண்ணதுனால திடீர்னு எங்க வீடியோஸ்லாம் வந்து டாலர் சிம்பிள் வர ஆரம்பிச்சது. அப்பல இருந்துதான் எங்களோட வியூஸுக்கெல்லாம் வந்து அந்த மணி கவுண்டே அப்பதான் ஆக ஆரம்பிச்சது. அப்ப இருந்தா ஸ்டார்ட் ஆகி இப்பதான் ஒரு ரீச்க்கு வந்திருக்கோம் நாங்க.
அப்பதான் ஒருத்தன்
அட்ரஸ் வெரிஃபிகேஷன் ஒருத்தவங்க வந்தாங்க.
அது யூடியூப் ஸ்டுடியோல இருந்து. அதுக்கு நாங்க வந்து அட்ரஸ் எல்லாம் போட்டு அப்ளை பண்ணியாச்சு.
அங்க என்னது, அதுக்கு ஒரு 4 டிஜிட் பின்னு வேற வருமாமா,
போஸ்ட் ஆபீஸ்ல
எங்க இருந்து?
போஸ்ட்ல இருந்து லெட்டர் போஸ்ட்ல தான் வருமாமா.
போஸ்ட் ஆபீஸ்.
சரி அது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு
வெயிட் பண்ணிட்டு இருந்தான். அதுக்குள்ள யூடியூப்ல 100K வந்துருச்சு. நான் தான் பிளே பட்டன் காரியாச்சே, நான் எனக்கு எவ்வளவு எவ்வளவு வந்தா தெரியும்னு சொல்லிச்சு. 100K வந்துருச்சு. சரி சிதுவா சில்வர் பிளே பட்டனுக்கு அப்ளை பண்ணுங்க. முதல்ல அதுவும் தெரியல. சரி நான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி அதுக்கும் அப்ளை பண்ணியாச்சு,
அதுக்கெல்லாம் நிறைய வீடியோ எல்லாம் பார்த்து அதையும் சக்சஸ்ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டோம்.
அதுவும் வந்துருச்சு.
இந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் ஒண்ணு இருக்குதே, இது சிக்கல் பிடிச்சதா இருக்கும் போல இருக்கு. யாருக்காவது ஒரு வாரத்துல வந்துருமாமா, 2 வாரத்துல வந்துருமாமா, 3, யாருக்காவது ஒரு மாசம் ஆகுமாமா.
3 வாரத்துல வருமாமா, 4 வாரத்துல வருமாமா, 10 வாரத்துல
ஆனா எங்களுக்கு ஒரு மாசம் ஆகியும் எங்களுக்கு அந்த பின்னு வரவே இல்லை.
ஒரு வாரம்.
இதுக்கும் எங்க அப்பா எங்க பக்கத்துல இருக்க 2 போஸ்ட் ஆபீஸ்லயே போய் பின்னும் ஏதாவது போஸ்ட் வந்திருக்கா
என்ன வந்து என்ன ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது போஸ்ட் ஆபீஸ்க்கு போயிட்டு அண்ணா வந்துருச்சானே, அண்ணா வந்துருச்சானே அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான்.
இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது போஸ்ட் ஆபீஸ்ல போய் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா எங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடைச்சது, எங்களுக்கு பின்னு வரல. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணது எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஏப்ரல் 1st April ஸ்டார்டிங்லயே நாங்க வந்து சரி என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வீடியோ எல்லாம் பார்த்து திரும்ப அப்ளை பண்ணோம்.
மறுபடியும் அப்ளை பண்ணு.
அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த இது விடுங்க, அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ண அந்த சில்வர் யூடியூப் சில்வர் பட்டனே எங்களுக்கு வந்து அப்ளை பண்ண ஒரு வாரத்துல கிடைச்சிருச்சு. ஆனா எங்களுக்கு இது பின்னு கிடைக்கல. அதுக்கப்புறம் நாங்க மும்பையும் போயிட்டோம். நாங்க எங்களுக்கு பின்னு வரல. எங்க அப்பா வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சு. எங்க அப்பா வந்து கடையில சும்மா உட்காந்துட்டு இருந்தாங்க. எதாச்சும் ஒருத்தர் பாத்தீங்கன்னா
ஒருத்தர் இல்லம்மா, post office man.
Letter post குடுக்குறவங்க வந்து பக்கத்துல டீ கடையில டீ குடிக்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட போய் எங்க அப்பா, அண்ணே தங்கராஜுங்கிற பேர்ல ஏதாவது போஸ்ட் வந்திருக்கான்னு பாருங்கண்ணே அப்படின்னு கேட்டா, இந்த பேரை எங்கேயோ கேட்டிருக்கேனே,
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு பேருக்கு ஒரு போஸ்ட் வந்திருக்குங்க.
இப்படின்னு அவங்க அவங்க பையக்குள்ள தேடி கண்டுபிடிச்சு இதை எங்களுக்கு கொடுத்தாங்க. இது 15 நாளா அவங்க பைக்குள்ளதான் கிடைக்கும், உள்ள கடந்திருக்குது. இது ஏன் எங்க கைக்கு வரலன்னா இந்த போஸ்ட்ல போன் நம்பரே கிடையாது. இதுல வந்து ஒன்லி அட்ரஸ் மட்டும்தான் இருக்கு, போன் நம்பர் கொடுக்கல. அதனால எங்க கைக்கு வந்து சேரவே இல்லை. எங்க அப்பா ஏதோ தேடி கண்டுபிடிச்சதுனால எங்க அப்பா கிடைச்சிருக்கு.
ஏதோ புண்ணியம்,
ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணது இப்படிதான் யார் கையில எங்க சுத்திட்டு இருந்திருக்கோம். போன் நம்பர் இல்லாதனால எங்க கைக்கு வரல. இது பை லக் எங்களுக்கு கிடைச்சிருச்சு.
ஏதோ பை லக்.
நாங்க அட்ரஸ் வெரிஃபிகேஷன் 6 டிஜிட், இது 4 டிஜிட் பின் இல்ல, சாரி, இது 6 டிஜிட் பின்னு. ஸோ அந்த 6 டிஜிட் பின்னால எங்களுக்கு இந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷனும் நடந்துருச்சு. நாங்க வீடியோ எடுத்து எடுத்து அதுக்குள்ள சிஸ்டி தண்ணி தாக அடிச்சிருச்சு. அதுக்குள்ள ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே போயிட்டு தண்ணி கொண்டு வந்துட்டா.
தண்ணி டேஸ்டா இருக்கு.
இவள அடிச்சிருவேன். ஒரு செம்பு ஃபுல்லா காலி பண்ணிட்டா.
ஸோ அதுக்கப்புறம் இரு இரு நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஒரு மணிக்கு
இந்த ப்ராசஸ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா யூடியூப்ல இருந்து பேங்க் டீடைல்ஸ் கேட்டாங்க. அந்த பேங்க் டீடைல்ஸ் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறமும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு அங்க மேல ரெட்டாவே இருந்துச்சு. நீங்க ஏதோ ஒன்று தப்பு பண்றீங்க, ஏதோ ஒன்று ஃபில் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அது என்னதுன்னு பார்த்தா நாங்க வந்து டாக்ஸ் இன்ஃபோ கொடுக்கவே இல்லையாமா. இந்த டாக்ஸ் இன்ஃபோக்கு நம்ம இப்ப எங்க போறது, ஐடிக்கெல்லாம் நம்ம இங்க எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது ஐடி கம்பெனிக்கெல்லாம் நான் போல ஒருத்தி.
ஐடி கம்பெனிக்கு போறியா? அப்புறம் ஐடிக்கு போறேன்னு இப்ப சொன்னேன்.
ஸோ அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா நான் வந்து நிறைய தேடி ஒரு வீடியோ எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அதுல என்னென்ன கொடுக்கணும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் கரெக்டா என்டர் பண்ணி ஒரு சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபைனலி ஒரு எல்லாம் அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்துச்சு.
யாரும்மா அங்க பாத்துட்டு இருக்க? களைச்சு விட்டேன்.
அதுக்கப்புறம் தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. நடுவுல அப்பப்போ நடுவுல சிக்கல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் தாண்டி ஒரு ரீச் வந்து இப்பதான் யூடியூப்ல வந்து எங்களுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் ஃபர்ஸ்ட் டைம் கிடைச்சிருக்கு. ஆக்சுவலி இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எங்க அம்மா எடுக்கவே வேணாம்னு சொன்னாங்க. ஏன்னா எங்க ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப கண்ணுப்படும். நாங்க ஏதாவது நல்லதா பண்ணோம் அப்படின்னா உடனே அதுல ஏதாவது ஒரு சிக்கல் வரும், அந்த மாதிரி ஏதாவது சிக்கல் வந்துகிட்டே இருக்கும்.
நான்
சோ இதுலயும் ஏதாவது வந்துரும், ஏதாவது இடைஞ்சல் வந்துரும் அப்படின்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
எனக்கே நானே பண்ணிக்கிறேன்.
பட் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நிறைய நல்ல உள்ளங்களும் இருக்காங்க, நிறைய பேர் நம்மளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
உங்களை தான் படுத்திருக்கேன்.
அதே மாதிரி
கடவுள் கடவுள் இருக்காங்க.
குல தெய்வம் பேர் என்ன?
நம்ம குலதெய்வம் நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நம்பிக்கையில அந்த ஒரு ஆசையில இந்த வீடியோ போடுறோம்.
என்ன பேரு?
தயவு செஞ்சு யாரும் கண்ணு வைக்காதீங்க, எல்லாரும் மீண்டும் மீண்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
கண்டு.
சோ ஓபன் பண்ணிடலாமா?
நான் தான் பண்ணுவேன்.
ஏய் நான் தான் பண்ண திரும்ப சிஸ்டி சிஸ்டி ப்ளீஸ் சிஸ்டி ரெண்டு பேரும் சிஸ்டி அடிச்சா சிஸ்டி.
கலர் கலரா இருக்கு சாம்பிராணி.
ஃபேவரட் கலர் டார்க் கிரீன் தான் எடுப்பேன்.
பச்சை
எனக்கு பிடிச்ச கலர், அதனால தான் நான் அது வச்சிருக்கேன்.
நீங்களும் வேண்டிக்கோங்க எங்களுக்காக, நாங்க நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும். ஓப்பன் பண்ண போறோம்.
Okay done.
பொறுமை சிருஷ்டி.
Don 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 Don.
ஐயோ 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 ஐயோ. KPS miracle sister for passing 100K subscribers.
இது
பளபளன்னு இருக்கு silver play button, அப்படியே சில்வர் அப்படியே ஜொலிக்குது.
சில்வரா ஜொலிக்கு.
எங்க presented to KPS miracle sisters.
For passing 100K subscribers.
இவ்ளோ 100K subscribers இவ்வளோ நாளா ஒரு கஷ்டப்பட்டதுக்கு கிடைச்சிருச்சு.
ஆனா உண்மையா சொல்றேன், இந்த கிடைச்சது உங்க சப்போர்ட்னால மட்டும்தான். ரொம்ப ரொம்ப thank you. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அப்படியே எங்க அம்மா கிட்ட போய் காட்டலாம். மா, இங்க பாத்தீங்களா?
பெரியமா பெரியமா ஏதாவது சொல்லுங்க பெரியமா. எனக்கு ரொம்ப
அம்மா உங்களுக்கு எப்படி இருக்கு?
I am very happy, proud of you people.
Thank you பெரியமா.
Thank you.
Proud of you.
ஐயோ அப்படியே உள்ள இருந்து சந்தோஷம் வருது எனக்கு.
பா, இதுக்கு ட்ரீட் எங்கப்பா?
ட்ரீட் தோ,
நாங்க வந்து சில்வர் பிளே பட்டன்
இதுதான் எங்க அப்பா கொடுத்த ட்ரீட்.
என்னது
Ananda's
இது?
ஆனந்தா ஸ்வீட்.
எனக்கு
கோல்டன் பிளே பட்டனுக்காக ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
என்னோட பயணம் நெக்ஸ்ட் ப்ளீஸ்
எல்லாரும் சப்போர்ட் பண்ணாதான் நாங்க அடுத்த கோல்டன் பிளே பட்டன்.
இதுக்கும் ரொம்ப thank you, ரொம்ப ரொம்ப thank you.
Subscribers எல்லாத்துக்கும் ரொம்ப thank you. கூடிய சீக்கிரம் கோல்டன் பிளே பட்டன் கிடைக்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, இதுல வந்து எனக்கு இதான் பிடிக்கும். என்னங்க மிச்சம் நீங்க வச்சுக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் என் தங்கச்சி கூட்டி விடுறேன்.
அதுக்கு ஏன் ஏமா
ஏம்மா சிந்ததாம செய்யும் ஜூஸ் அவ்வளோ இருக்குல்ல.
அடுத்து நீயே சாப்பிடல.
ஐயோ
Thank you பாப்புக்குட்டி, நீ சாப்பிடு.
Congratulations,
thank you.
நம்ம எல்லாருக்கும் congratulations, congratulations and thank you so much.
congratulations.
1 million subscribers.
இன்னொரு அவார்டு 1 million subscriber வச்சு
அது நீங்க தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நடக்கும்.
Golden play பட்டனோட
கோல்டன் பிளே பட்டன் சூப்பரான வீடியோட நாங்க வரோம். இதே மாதிரி நாங்க நிறைய vlogs போடுவோம், நிறைய ஷார்ட்ஸ் போடுவோம்.
எனக்கு ஆனா டைமண்ட் ப்ளே பட்டன் வேணும்.
ஃபர்ஸ்ட் கோல்டன் பிளே பட்டனுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணட்டும்.
டைமண்டுக்கு எவ்வளவு? 10 மில்லியனா?
10 மில்லியன். ஆமா
அதெல்லாம் பார்ப்போம். சோ சீக்கிரமா சப்போர்ட் பண்ணுங்க. இது யாரும் கட் பண்றது அப்பா எவ்வளவு சொடுக்கு வருது.
சோ சோ சோ
சோ இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நான் காலாட்டிக்கா, நீங்க சப்போர்ட் பண்ணாதான் நாங்க வந்து சக்சஸ் ஆக முடியும்.
அக்கா எப்படி இது ஒரு நிமிஷம்
சோ இது மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஷார்ட்ஸ் vlogs எல்லாமே பாருங்க. ஷார்ட்ஸுக்கு எவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி விளாக்ஸுக்கும்
வ்ளாக்ஸ்க்கும் கொடுங்க,
விளாக்ஸ்க்கும் சப்போர்ட்,
கொடுங்க. ஷார்ட்ஸ்ல அதிகமா வியூஸ் வருது, vlogs கொஞ்சம் கம்மியா வருது.
விளாக்ஸ் கொஞ்சம்
ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்து நான் கொஞ்சம் நிறைய வியூஸ்
அதிகப்படுத்தி விட்டுருங்க.
லைக் பண்ணிருங்க விளாக்ஸ்ல.
கொடுங்க.
சோ லைக் பண்ணுங்க,
instagram, WhatsApp, Facebook எல்லா இதுலயுமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்பதான் நாங்க வந்து க்ரோ பண்ண முடியும். எங்க சக்சஸ்க்கு எல்லாருமே ப்ரே பண்ணுங்க. கூடி சீக்கிரம் கோல்டன் ப்ளே பட்டன் வரட்டும். பாய்.
பா, நீங்க இவ்வளவு நாளா உங்க மூளைய கசக்கி எடுத்து உங்க எடிட்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் காட்டி உங்க கண்டென்ட் எல்லாம் கிரியேட் பண்ணி உங்க கஷ்டத்துக்கான ஒரு பலன் தான் யூடியூப் நம்மளுக்கு கொடுத்துருக்கு.
கண்டென்ட்லாம் சொல்லி அதுக்கான பலன்
silver Play button ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Silver play button.
மேலும் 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 அப்படியே வளர்ந்துட்டே இருக்கணும்.
வளர்ந்து கொண்டே இருக்கு.
ஹாப்பி யோ ஏ.
So happy.